வணக்கம், ஆயிஷா வச்சதுக்காக நான் உங்களானது ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் வெப்சைட்டில் ஒரு சைலண்ட்டான ஒரு அப்டேட் வந்திருக்கு. அது என்ன சார் சைலண்ட் அப்டேட் அப்படின்னா, இந்த அப்டேட் வந்து நமக்கு பத்திரிகை செய்தியாக வெளியிட மாட்டாங்க, ப்ரெஸ் நியூஸாக வராது. இது வந்து டைரெக்டாக எங்கன்னா ரிசல்ட்டு பேஜில் வரும். பிஜிடிஆர்பியோட நீங்கள் ரிசல்ட் பேஜ்க்குள்ளே போனீங்கன்னா இந்த அப்டேட்டை நீங்கள் பார்க்கலாம். அதாவது இப்போது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்காக கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த பேஜில் போனீங்கன்னா கடைசி இடத்துல ஒரு புதுசாக ஒரு காலம் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் செக்ஷன் போயிடுங்க. போன பிறகு இது வந்திருக்கு பாருங்கள், additional list of candidate called for the certificate verification. இது என்ன சார் அப்படின்னா, not available போஸ்ட்டில் தனக்கான உரிமைகள் மறுக்கப்பட்டிருக்கும் பொழுது ஆசிரியர் தேர்வு வாரியத்தை காண்டாக்ட் பண்ண டீச்சர்ஸோட பெயர்கள். தமிழ் டிபார்ட்மெண்ட்டில் அவருடைய ஆசிரியர் பெயர் விடுபட்டிருக்கு. அவர் டிஆர்பியை கால் பண்ணி கேட்டதுனால அவர் பேர் ஆட் பண்ணியிருப்பாங்க. இது போல் உங்கள் பேர் கூட எங்கன்னா விடுபட்டிருக்குன்னா செக் பண்ணிவிட்டு நீங்கள் கால் பண்ணலாம். ஆனால் இது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான பணியிடம். இது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான பணியிடம் விடுபட்டிருக்கனால அவர் அவருடைய உரிமையை கேட்டனால அவர் பேர் ஆட் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து ஒரு பணியிடம், அதுவும் மாற்றுத்திறனாளிகளுக்கான பணியிடம், கேட்டகரி ஒன். இது ரெண்டுமே சொல்ல போனால் ரெண்டுமே கேட்டகரி ஒன்று, அதுவும் கரண்ட் வேக்கன்சி தான் விஷுவல் இம்பார்ட்டுக்கு. அதுக்கப்புறம் ஃபிசிக்கல் எஜுகேஷனில் ரெண்டு வேக்கன்சி. இது வந்து நார்மல் பர்சன்ஸ் தான். நார்மல் பர்சன் பிசி கம்யூனிட்டியில் இருக்காங்க. பிசி கம்யூனிட்டியில் தமிழ் மீடியம் வேக்கன்சி விடுபட்டிருக்கு, அதில் இவங்க பேர் ஆட் பண்ணியிருக்காங்க. இது வந்து வேலை கொடுக்கறதுக்காகன்றதை விட தன்னுடைய பெயர் விடுபட்டதுக்காக ஆசிரியர் தேர்வாரியத்தை காண்டாக்ட் பண்ணவங்க பேர் இன்க்ளூடாக இருக்குது. நீங்களும் செக் பண்ணுங்கள். இது போன்ற அப்டேட் தெரியும்னா ஆயிஷா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது ஆயிஷா அச்சம் தவிர.